ஐயகோ அன்னையவள் அழுததை நான் என்ன சொல்ல,
ஐயோவோ அன்னையவள் அழுதது என்ன சொல்லே.
என்ன சொல்ல? ஐயம் வந்தோ அரசருக்கு ஆகாத பிழையேது, வையகமே தோற்றும் நிலை வந்ததையோ பெருங்கவலை.
ஆமா ஆஹா
எரிமலை போல் வெடித்து சிதறியது, உள்ளம் சிதறியது கோசலை.
ஆ
மகனே ராமா, என் கண்மணி ராமா, உன் மீது பேரன்பு கொண்ட அரசருக்கு நீ செய்த பிழையாது. முதுமை அடைந்து விட்டேன், ஆகவே உனக்கு முடிசூட்டப் போகிறேன் என்று உன் தந்தை கூறியது வஞ்சகமா?
ஆ அதானே.
சொல் மகனே சொல். பரதனுக்கு முடிசூடுவதை நான் தடுக்கவில்லை.
ஆ
ஆனால் நீ பதினான்கு ஆண்டு காலம் கானகத்திற்கு போனால் உன்னை பிரிந்து நான் எப்படி அடா இருப்பேன்?
ஆமா, அதை நினைக்கும் போதுதான் எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்கின்றது.
அம்மா, பெருமையில் சிறந்த என் தந்தையின் கட்டளையை நான் மீற முடியுமா என்றதும் கோசலை சொல்லுகிறார்.
அதானே. என்ன சொல்லுவாள்?
மகன், தந்தையின் கட்டளையை நான் மீறச் சொல்லவில்லை.
ஆ
உன் பிரிவனின் துயரத்தை என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது.
முடியவே முடியாது.
ஆகவே என்னையும் கானகத்திற்கு அழைத்து செல்.
ஆ அதை செய்.
தந்தை என் பிரிவால் வருந்துவார். அவருக்கு அருகிலே இருந்து தாங்கள் தானம்மா ஆறுதல் கூற வேண்டும்.
ஆமா,
இதை அறிந்த மக்களெல்லாம் என்ன செய்தார்கள் தெரியுமா?
என்ன என்ன செய்தார்கள்?
சிந்தை கலங்கிய மக்கள் சேய் போல் அழுது நின்றார். சிந்தை கண்டு மக்கள் சேய் போல் அழுது நின்றார். முந்து புகழ் சிலை ராமன் முடிவினை யார் தடுப்பார்?
ஆ
வேந்தன் முடி காண வந்தோம், வேந்தன் முடி காண வந்தோம், வேலினை பாய்ச்சி விட்டார். வேந்தன் முடி காண வந்தோம், வேலினை பாய்ச்சி விட்டார்.
வெண்ணுமினி காண வந்தோ வேலினை பாய்ச்சி விட்டார்.
நொந்ததே உள்ளமெல்லாம், நொந்ததே உள்ளமெல்லாம், நொடியில் மனம் சிதைந்ததம்மா. சிந்தை கலங்கினார்கள் மக்கள் எல்லாம்.
ஆமா,
குழந்தை மாதிரி அழுது புலம்பினார்கள். முந்து புகழ் சிலை ராமன் முடிவினை யார் தடுப்பார்? இந்த இதை யாரும் தடுக்க முடியாது.
அதானே, முடியாது.
வேந்தன் முடி காண வந்தோம், வேலினை பாய்ச்சி விட்டார்களே நெஞ்சிலே என்று மக்களெல்லாம் நொந்ததே உள்ளமெல்லாம் நொடியில் மனம் சிதைந்ததே என்று கண் கலங்கினார்கள்.
ஆ ஐயோ சரி.
பலவாறு மக்களெல்லாம் அழுது புலம்ப, மேலும் கிள்ளையொடு பூவை அழுத கிளர் மாடத்து உள்ளுறையும் ஊசை அழுத உருவறியா பிள்ளை அழுத பெரியோரை என்ன சொல்ல, வள்ளல் வனம் புகுவான் என்றுரைத்த மாற்றத்தால்.
ஆ
கம்பன் அழகாக சொல்லுவான். எப்படி தெரியுமா?
எப்படி சொல்லுவான்?
கிள்ளையோடு பூவை எழுத குழந்தைகள் அழுததான்.
ஆமா, குழந்தை வரை அழுதுருக்கு.
பூவைன்னா மைனா, மைனாக்கள் அழுததான்.
ஆ,
கிளர் மாடத்து உள்ளுரையும் பூசை, பூசைன்னா பூனை.
பூனை வரை அழுதுருக்கப்பா.
அந்த மாடத்தில் ஏறி ஏறி விழும் இல்லையா?
ஆமா
பூசை எழுத உருவறியா குழந்தைய அழுது. உருவறியாத பிள்ளை, கருவில் இருக்கு, தாயின் வயிற்றிலிருந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தை அழுதுட்டான்.
ஆமா, குழந்தை சிசு அது வரை அழுதுருக்கு.
ஆமா, பிள்ளை அழுத. பெரியோரு என்ன சொல்ல, பெரியவர்கள் அழுதது என்னத்தை சொல்ல.
ஆமா, இந்த குழந்தை அழும்போது பெரியவங்க எல்லாம் எப்படி அழுதுருப்பாங்க?
வள்ளல் வனம் புகுவான் என்றுரைத்த மாற்றத்தால், ராமபிரான் கானகத்திற்கு செல்வான் என்ற மாற்றத்தால் இப்படி எல்லாரும் அழுதாங்க.
சரி, அப்படி
உலகமே அழுதது, உலக உயிர்களெல்லாம் அழுதது. இப்படி எல்லோரும் அழுது கொண்டிருக்கக்கூடிய வேளையில் இளையவனாம் லெக்குவனும் இச்செய்தி கேட்டபோது மழை மேகம் இடித்தது போல் மனம் வெடித்து எரிமலை போல் கோழை செயல் செய்தவரை
வேளையில் செய்தவரை
கொன்றொழிப்பேன் கொடியவரை. இளையவனா லக்குவன் செய்தி அறிந்து சீறினான்.
ஓ
வில்லை கையிலே எடுத்தான்.
அப்படி
சீறினான், முறைமை மாறினான். எரிமலை போல் நெருப்பு முகம் காட்டினான்.
அப்படி
கோபமே உருவெடுத்து கொளுத்தெழுந்தான்.
ஆஹா
என் அண்ணன் முடிசூடுவதற்கு தடை புரிந்தவர் யாராக இருந்தாலும் இதோ ஒரு நொடிப்பொழுதில் அழித்து என் தமையனுக்கே முடிசூட்டி வைப்பேன் என்று வில்லை கையில் எடுத்தான்.
ஆகவர்களை
நாணை பூட்டி அம்பை தொடுக்க நினைத்தார். ஆயத்தமாகும் போது அங்கு வந்த ராமனை நோக்கி, அண்ணா, தாங்கள் சுட்டு விரல் அசைத்தால் சூரிய குல சாம்ராஜ்யமே சுக்கு நீராக போகும் என்பதை அறியாத கோழைகள் தங்களை வனம் போக சொல்லிவிட்டார்களே அண்ணா, வனம் போக சொல்லிவிட்டார்களே. ஒரு இரவுக்குள் நடந்த சூழ்ச்சியை பாருங்கள். ஒரு இரவுக்குள் நடந்த சூழ்ச்சி.
ஆமாப்பா, ஆம்
வந்த வினையை பார்த்தீர்களா? ஆணையிடுங்கள், மறு இரவே வராமல் ஒழித்து விடுகிறேன். எவ்வளவு கோபம் பாருங்க.
ஆமா, கோவம்னா சாதாரணப்பட்ட கோபமா இது?
ஒரு இரவுக்குள்ள இவ்வளவு சூழ்ச்சி செய்தா இனி இரவே வராம செய்து கொடு.
ஏ அப்பா,
எவ்வளவு கோபம் இருந்திருக்கணும் லட்சுமணனுக்கு.
ஆ
தம்பி, முறையற்ற சினம் கொள்ளா செம்மலே, இவ்வளவு கோபம் உனக்கு எப்படியப்பா வந்தது? எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறதப்பா.
ஆமா, அதானே.
உடனே லக்குவன் அழுது புலம்பிக் கொண்டு சொல்லுகிறார், அண்ணா, குலத்திலே முன்பிறந்தானுக்குத்தான் பட்டம் என்று மன்னவன் அறிவித்த பிறகு ஒருத்தி தங்களை பதினான்கு வருடம் வனவாசம் போக சொல்லி இருக்கிறாளே, அதை விடவா நான் ஆச்சரியப்பட்டது தங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது, கோபம் கொண்டது.
என்ன சொல்லுவான்? என்ன?
சொல்லுங்கள் அண்ணா, சொல்லுங்கள்.
ஐயோ. ஆ
தம்பி, அந்த ஒருத்தியை யார் அவள்? என்னை பெற்ற தாயை விட பன்மடங்கு பாசம் வைத்து வளர்த்த தாயல்லவா?
ஏ அப்பா,
பன்மடங்கு பாசம் வைத்து வளர்த்த தாயா தங்களை பதினான்கு வருடம் வனவாசம் போக சொல்லி இருக்கிறார்கள்.
ஆ
நாம் அங்குதானே சிந்திக்க வேண்டும். பற்றற்ற மனத்துடன் பணிபுரியும் ஒருவனால் தான் நாட்டிலே நல்லாட்சி நிலவும்.
ஆம்
கொள்ளையடித்து குடும்பத்தை சேர்க்க வல்லவ வந்தவர்களால் நல்லாட்சி நடக்காது.
ஆ
அங்கு அண்ணனோ அண்ணன், தம்பியோ தம்பி, பிள்ளையோ பிள்ளை, பேரனோ பேரன் என்று போய்விட்டால் அந்த அரசாகாதுப்பா, அந்த அரசு அரசாகாது.
ஆ ஆமா, அரசு ஆளாது.
ஆமா, ஆகவே அது தப்பாகிவிடும்.
ஆ
உன் எண்ணப்படி நீ சொல்வதை நான் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
அதானே.
இதை பார். அறநெறி தவறா பரதனை வென்று, அறநெறி தவறா பரதனை வென்று அண்ணன் திருமுடி சூடுதல் முறையோ? அறநெறி தவறா பரதனை வென்று அண்ணன் திருமுடி சூடுதல் முறையோ?
அறநெறி தவறால் ஓடுதல் முறையோ,
துறவரம் மேற்கொள்ளும் தந்தையை எதிர்த்து, துறவரம் மேற்கொள்ளும் தந்தையை எதிர்த்து தேசத்தை ஆள்வது நீதி நெறியோ?
துறவரம் மேற்கொள்ளும் இருக்கே.
அறநெறி தவறா பரதனை வென்று அண்ணன் திருமுடி சூடுதல் முறையோ?
முறையோ
பெற்ற அன்னையை மீறும் செயலை, பெற்ற அன்னையை மீறும் செயலை பிள்ளைகள் செய்வதில் பெருமைகள் இல்லை. கற்ற குறுமொழி மறப்பது பாவம், கற்ற குறுமொழி மறப்பது பாவம், கர்மத்தின் விதியினை யார் அறிவாரோ?
பதிதானோ.
அறநெறி தவறா பரதனை வென்று அண்ணன் திருமுடி சூடுதல் முறையோ?
அறித்தவையாம்
அண்ணன் திருமுடி சூடு சூடுதல் முறை சூடுதல் முறையோ?
சோடுதல் முறையோ முறையோ முறையோ.
அறநெறி தவறாத பரதனை வென்று அண்ணன் திரு திருமுடி சூடுதல் முறையாகுமா?
அது எப்படி முறையாகும்?
துறவரம் மேற்கொள்ளும் தந்தையை எதிர்த்து தேசத்தை ஆள்வது நீ நீதி நெறியாகுமா? பெற்ற அன்னையை மீறும் செயலை பிள்ளைகள் செய்வதில் பெருமைகள் உண்டுமா?
அதானே,
தாய் தந்தையர்கள் பேச்சை தட்டி நடப்பது சரியாகுமா?
சரியாகாது.
கற்ற குறுமொழி மறப்பது பாவம் அல்லவா?
ஆமா.
கர்மத்தின் விதியினை யார் அறிவாரோ? யாருக்கு தெரியும்?
ஆஹா
யார் வாழ்வு யார் கையில்?
ஆமா, அதானே.
என்ன செய்ய முடியும்? எல்லாம் விதியின் பிழை.
ஆ
இது தந்தையின் பிழை அல்ல, தாயின் பிழை அல்ல, பரத தம்பி பரதனின் பிழையும் அல்ல, எல்லாம் விதியின் பிழை.
அதுவும் அல்ல,
இதற்காக நீ இவ்வளவு கோபம் கொள்வது முறையாகுமா என ராமன் லக்குவனை சமாதானம் செய்து சுமித்திரை இடத்தில் அழைத்து வர, சுமித்திரை தாயை பிரிந்த கன்று போல் கலங்கி நின்றாள்.
அதானே. ஆமா, அவளும் கலங்கிட்டான், ரொம்ப நொந்து நூலாயிட்டான்.
அந்த மூன்றாவது அன்னை, மகனே ராமா,
ராமா,
உன்னை பிரிந்து பதினான்கு ஆண்டுகள் நான் எப்படியடா இந்த உலகத்தில் உயிர் வாழ்வேன்?
எப்படிடா இருப்பேன்?
அதுவரையில் என் உடம்பில் உயிர் இருக்குமா?
ஆ
நான் உயிரோடு இருப்பேனா நீ வருகின்ற வரைக்கும்?
மகனே,
என்னை விட்டு நீ போகக்கூடாது ராமா, நீ என்னை விட்டு போகக்கூடாது. அப்படி என்றால் நானும் உன்னோடு வருவேன் என்று சுமித்திரையை அமைதிப்படுத்த சுமித்திரை தன் மகன் லக்குவனை பார்த்து அவள் என்ன சொல்லுவாள் தெரியுமா?
ஆ பார்த்தி என்ன என்ன சொல்லுவார்?
அருங்காடு தான் உனக்கு அயோத்தி நாடாகும், அருங்காடு தான் உனக்கு அயோத்தி நாடாகும், அருள் பெருகும் ரகுராமன் அவன் உனக்கு தந்தையாகும். பேரன்பு சீதையிடம் பிள்ளை என நீ இருப்பாய், பேரன்பு சீதையிடம் பிள்ளை என நீ இருப்பாய், இருவர் வழி நின்றிடவும் இக்கணவே போய் வருவாய்.
இருந்தாள்.
தன் மைந்த லக்குவனை பார்த்து இந்த சுமித்திரை என்ன சொல்லுவாள் தெரியுமா?
என்ன சொல்லுவாள்?
மகனே லக்குவா, அந்த காடுதான் இனி உனக்கு அயோத்தி. என் கண்மணி ராமனே உன் தந்தையாகவும் பேரன்பின் வடிவமான சீதையை உன் அன்னையாகவும் கொண்டு இருவரின் வழியிலே செல்வதுதான் உன் தலையாய கடமையாக இருக்க வேண்டும்.
ஆ
அது மட்டுமல்ல, மீண்டும் என்ன சொல்வாள் என்று கம்பன் சொல்லுகிறான் தெரியுமா?
சரி, வேறு எப்படி சொல்லுகிறாள்?
பின்னும் பகர்வாள் மகனே இவன் பின் செல், தம்பி என்னும் படி அன்று அடியாரின் ஏவல் செய்தி மன்னும் நகர்க்கே இவன் வந்திடின் வா அது அன்றேல் முன்னம் முடி என்றனன் வார் விழி சோர நின்றாள். ஆ என்று கம்பன் சொல்லுவான். என்ன சொல்லுகிறாள் தெரியுமா இவள்?
எப்படி?
இப்படி இந்த உலகத்தில் ஒரு தாய் இருப்பாளா?
அது எப்படி இருப்பா?
பின்னும் பகர்வாள், பின்னும் மீண்டும் சொல்றா, மகனே இவன் பின் செல், இவன் பின்னாலே நீ போ, ராமனுக்கு பின்னாலே.
என்ன சொல்றா?
ஆனா தம்பின்னு இல்லை, தம்பி என்னும்படி அன்று அடியாரின் ஏவல் செய்து, அடியாருக்கு ஒரு தொண்டனுக்கு தொண்டை எப்படி அடி அடிமை வேலை ஏவல் வேலை செய்வானோ ஏவல் செய்து மண்ணும் நகர்க்க இவன் வந்திடின்வா.
தம்பி இல்லை. ஆ ஆமா, அதே மாதிரி
இந்த மண்ணுலகுக்கெல்லாம் உயர்வாக இருக்கக்கூடிய இந்த அயோத்தி நகரத்திற்கு இவன் வந்தாவா?
ஆ வந்தாவா, இல்லைன்னா நீயும் வராத.
இல்ல, முன்னம் முடி உன் உயிரை நீ விட்டுரு, அவனுக்கு முன்னே செத்துரு.
ஆ அவனுக்கு முன்னாடி நீ உயிரை விட்டுரு.
அதான் சொல்றார், முன்னம் முடி என்கிறார்.
ஏ அப்பா,
அவனுக்கு முன்னே உயிரை நீ விட்டுரு என்றால் வார் விழி சோர நின்ற அழுது புலம்பி நின்றான்.
ஆ ஏ அப்பா, இப்படி யாருப்பா சொல்லுவா?
உடனே இப்படி அவன் வரவில்லை எனில் அவனுக்கு முன்னே இறந்துவிடு என்று இந்த உலகத்தில் எந்த தாயும் மாற்றான் தாய் சொல்லவே மாட்டாள்.
ஆ
சுமித்திரை கண்ணீர் வடித்து நின்றாள். ராமனின் மீது அவளுக்கு எத்தகு அன்பு பாருங்கள்.
ஆமா, எவ்வளவு பற்றுதல்.
அப்பொழுது வசிஷ்டர் தசரதரை தேடி அந்தப்புறம் வந்தார்.
ஆ
வசிஷ்டருக்கு அப்பதான் தெரியல ஒன்றும், ஏதோ இவ்வளவு நேரம் ஆகி இன்னும் ஒருத்தரும் வெளியே வரலையே
ஆ ஆ ஆமா, எல்லாம் வீட்டுக்குள்ள இருக்காங்க.
என்று அங்கே வரக்கூடிய நேரத்தில் தசரதர் எப்படி இருக்கிறார் தெரியுமா?
எப்படி இருக்கின்றார்?
மூர்ச்சையற்று இருந்தவரை இருந்தவரை
இருந்தவரை
முகத்தில் நீரை தெளித்திடுவாள் தெளித்திடுவாள்.
மூச்சையற்று இருந்தவரை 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 முன்னில் தீர்த்தில் திடுவாள் திடுவா.
தீர்க்கமுடன் எழுந்திருந்து எழுந்திருந்து இன்பத்தில் திளைத்திருந்தார் திளைத்திருந்தார் இன்பத்தில் திளைத்திருந்தார் திளைத்திருந்தார். தசரதருடைய முகத்தில் தீர்த்த நீரை தெளித்தார் வசிஷ்டர்.
ஆ
விழித்து எழுந்தார் தசரதர். சுவாமி சுவாமி ராமா தசரதா, இனி நீ கவலை கொள்ளக்கூடாது, உனக்கு துன்பம் இனி வராது, நான் வந்துவிட்டேன் அல்லவா சுவாமி.
சுவாமி, ஆமா, என்ன?
எனக்கு பழி ஏதும் ஏற்படாதவாறு ராமனுக்கு முடிசூட்டி என் துன்பம் நீங்குமாறு நீங்கள் இந்த வழியினை தேடி எனக்கு தர வேண்டும் சுவாமி, எனக்கு தர வேண்டும். உடனே திருமகளே, உன் அன்பு மகன் ராமனுக்கு அரசை கொடு, தசரதருக்கு உயிரை கொடு, நீ பெருமை அடைவாய் என்று இந்த கைகையை பார்த்து வசிஷ்டர் சொன்னார்.
ஆ அதான்
குரு மறுத்தாள் கைகை.
ஆ
உடனே கோபம் கொண்ட தசரதர் என்ன சொன்னார் தெரியுமா?
தசரதர் என்ன சொல்லுகின்றார்?
சுவாமி, இனி இவள் எனக்கு மனைவி அல்ல, எனக்கு இவள் மனைவி இல்லை,
என்ன? மனைவியே கிடையாது, இவா மனைவி இல்லை,
எந்தவித உறவும் இல்லை.
எனக்கு இவள் மனைவி இல்லை, மனைவி இல்லை, எந்தவித உறவும் இல்லை.
மனைவி இல்லை
பூங்கிழவி மந்தரையால் குலப்பெருமை சீர்குலைத்தாள் உனது மகன் பரதனவள்.
ஆமா ஆஹா சொல்லி போடி பரதனவள்
ஒருபோது எனக்கு மகனுமில்லை. சுவாமி, இந்த கொடியவள் கைகேயி எனக்கு மனைவி இல்லை. அந்த வஞ்சகி மந்தரையின் பேச்சை கேட்டு சூரியகுல பெருமையை சீர்குலைத்த இவள் மகன் பரதனும் எனக்கு மகனும் இல்லை.
வஞ்சகி ஆ
நான் அவனுக்கு தந்தையும் அல்ல. நான் இறந்த பின் பரதன் எனக்கு இறுதி சடங்கு கூட செய்யக்கூடாது.
கூடவே கூடாது.
தசரதா, கலங்காதி, நான் இப்பொழுதே சென்று ராமனை காற்றுக்கு போக விடாமல் தடுத்து விடுகிறேன்.
ஆ
நீ அமைதியாக இரு என்று கூறிவிட்டு ராமனிடம் வந்தார் தசரதர்.
ஆ சரி, என்ன?
ராமா, நீ வனவாசம் போனால் உன் தந்தை உயிர் பிரிந்துவிடும்.
ஆமா, ஆ
ஆகவே ராமா, நீ வனவாசம் போவதை நிறுத்திவிடு.
கூடவே கூடாது.
ராமன் சொல்லுகிறார், சுவாமி, என் தந்தையின் கட்டளையை தாங்கள் தடுக்கலாமா?
என்ன சொல்வார்? என்ன? அதானே, அவருக்கு வார்த்தையை மீறலாமா?
அது முறையாகுமா? தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்னும் வேத வாக்கை மறந்து விட்டீர்களா சுவாமி?
அதானே,
வசிஷ்டர் வாயடைத்தார். வேற பேச முடியாது.
ஆ
சில பேர்கிட்ட பேசவே முடியாது, ஒரே வார்த்தை தான்.
ஒரே வார்த்தையில அடங்கிடுவான்.
அதுதான் ராமன்.
ஆமா
வேதங்களின் அடிப்படையிலே வாழ்ந்து காட்டியவன் அல்லவா ராமன்?
ஆமா, ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தி அல்லவா?
இந்த உலகத்திற்கு இப்படி ஒரு வரலாறு எவனும் தந்ததும் இல்லை, இப்படி வாழ்ந்ததும் இல்லை.
ஆமா, இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதற்கே எடுத்துக்காட்டல்லவா அவர்.
வசிஷ்டர் வாயடைத்தார். அப்பொழுது சீதை முன் வந்தார் ஸ்ரீராமன்.
ஆ
பூங்குழலால் சீதை கலங்கினாள்.
சரி,
கல்யாண ராமனின் முகத்தை பார்த்தாள்.
ஆ
ஆனால் வேஷமோ மாறி நிற்கிது, வேறு கோலத்தில் நிற்கிற.
ஆமா ஆமா ஆமா, கோலம் மாறி போச்சு.
ராமன் கொண்ட கோலம், ராமன் கொண்ட கோலம் அன்னை சீதை கண்டு அழுதாள். ராமன் கொண்ட கோலம்
ராமன் கண்ட கோலோ, ராமன் கண்ட கோலோ
அன்னை சீதை கண்டு அழுதாள். சேமம் பெற நானும் இனி சேர்ந்து சொல்வோம் வனத்தில்.
அப்படி
நாமம் சொல்லி பாதம் இனி நாளும் பூஜை செய்து
நாள் கொண்ட பாதம் நாளும் பூஜை செய்வேன்.
செய்தி
நலம் பெறவன வாசம் சென்று நாம் முடித்து வருவோம்.
உடனே தவக்கோலத்திலே நின்ற ராமனை பார்த்து, சுவாமி, நீங்கள் காடு செல்வதற்காக நான் கலங்கவில்லை.
ஆ
தங்களை பிரிந்து ஒரு கணம் என்னால் உயிர் வாழ முடியுமா?
வேறு ஆமா, இருக்க முடியுமா?
தங்கள் பாதத்திற்கு பூஜை செய்யாவிடில் என் பதிவிரதத்திற்கு இழுக்கு வருமே.
அதானே.
ஆகையால் தாங்கள் இருக்கும் இடம்தான் எனக்கு அயோத்தி. அதனால நீங்க இருக்க இடத்துக்கு தான் நான் வருவேன்.
ஆ
உடனே சொல்லுகிறார் ராமன், தேவி, காட்டில் சூரிய வெப்பம் அதிகமாக இருக்கும்.
என்ன சொல்றாரு? என்ன? <laughs> ஆமா, அவ்வளோ முள்ளு.
கரடு முரடான கற்கள் பட்டு உன் மெல்லிய உன்னுடைய மெல்லிய பாத மலர் பாதம் நொந்துவிடும். ஆகவே நீ இங்கே இரு என்றதும் சீதை சொல்லுகிறார், உங்கள் பிரிவென்னும் துயரை விட கானகம் கொடுமையா?
அதானே.
அது ஒன்றும் கொடுமை இல்லை.
ஆ
நான் வந்தே தீருவேன். என்னை நீங்கள் அழைத்து செல்லத்தான் வேண்டும் என்றதும் ராமன் மறுமொழி கூறவில்லை, நின்றார்.
அப்படின்னு சொல்ற.
ராமனும் சீதையும் லக்குவனும் கானகம் புறப்பட மந்திரி சுமந்தர தேரை கொண்டு நிறுத்தினார். உடனே தேரை கொண்டு நிறுத்திய உடனே கூடிய நின்றவர் கொடுமை என்றனர், கூடிய நின்றனர் கொடுமை என்றனர், குடிகள் கோவன அழுது புரண்டனர்.
உடனே
வாடிய மன்னர்கள் வதங்கிய நின்றனர், நாடி பின் தொடர்ந்தனர் நகரத்து மாந்தர்கள். எல்லோரும் அழுது புலம்பினார்கள்.
ஆமா,
ராமனும் லக்குவனும் சீதையும் தேரில் ஏறி அமர்ந்தார்கள்.
சரி.
கோசலை அழுகின்றாள். இந்த இடத்தை பெரியாழ்வார் மூன்று தாய்மார்களையும் பேர் சொல்லி அழைக்காமல் ஒரு பாசுரம் பாடுகிறார்.
அப்பா எப்படி பாடுகின்றார்?
பெரியாழ்வார் எப்படி தெரியுமா? மாற்றுத்தாய் சென்று வனம் போக என்றிட, ஈற்றுத்தாய் பின்தொடர்ந்து எம்பிரான் என்றள, கூற்றுத்தாய் சொல்ல கொடியவனம் போன சீற்றம் இலாதானை பாடிப்பற, சீதை மணாளனை பாடிப்பற. எப்படி சொல்றாரு பாருங்க.
<laughs> யா
மாற்றுத்தாய்னா யார் தெரியுமா? சும்மா இருங்கண்ணே, போங்க. கை கைகை இருக்கிறாளே, அந்த கைகை இடைஞ்சல் பண்ணு.
ஆமா,
மாற்றுத்தாய், மாற்றுத்தாய் என்றால் கைகை.
கைகை மாற்றுத்தாய்.
அவள் சென்று வனம் போக என்றிட, ஈற்று தாய்னா கோசலை, பின்தொடர்ந்து எம்பிரானே ராமா நீ போறியா என்று அழுதாள்.
ஆ ஆஹா ராமா.
கூற்றுத்தாய் சுமித்திரை சொல்ல கொடிய கொடியவனம் போன சீற்றம் இல்லாதானை பாடு, சீதை மலா மணாளனை பாடு என்று பெரியாழ்வார் சொல்வார்.
ஆ ஆஹா
இப்படி கானகம் நோக்கி தேர் புறப்பட்டது.
அப்படி.
தேரானது புறப்படுகிறது.
ஆ
அந்த நேரத்திலே வேதத்தையே தத்துவமாய் கொண்டவா, வேதத்தையே தத்துவமாய் கொண்டவா, விதி வழியே வனவாசம் சென்றவா, ஆ, வேதத்தையே தத்துவமாய் கொண்டவா, விதி வழியே வனவாசம் சென்றவா. தேச தலைவன் போகின்றான், தேவியும் இளவலும் தொடர்கின்றார். தேச தலைவன் போகின்றான், தேவியும் இளவலும் தொடர்கின்றார். வாச பூமழை பொழிகின்றார், வாச பூமழை பொழிகின்றார். வானோர்கள் எண்ணி தெளிகின்றார், வானோர்கள் எண்ணி தெளிகின்றார். ஆ, வேதத்தையே தத்துவமாய் கொண்டவா, விதிவழியே வனவாசம் சென்றவா. சுமந்தரர் ஓட்டி வந்த தேரானது அப்படியே புறப்பட்டு போயிட்டே இருக்கு.
அப்படி தேர் புறப்படுகின்றது.
சுமந்தரர் ஓட்டி வந்த தேரானது ஒரு பூஞ்சோலையிலே நின்றது.
அப்படி ஐயோ என்ன?
மந்திரியாரே, நான் கானகம் சென்றதாக தாங்கள் தான் என் தந்தையிடம் கூற வேண்டும்.
சரி.
மந்திரி சொல்லுகிறார், அழுது புலம்பி, ராமா, இச்செய்தியை நானா கூற வேண்டும்? ஐயோ, நான் செய்த பாவம் என்ன? என்னை ஈன்றவள் செய்த பழி என்ன? நான் எப்படி கூறுவேன்? இரும்பு இதயம் கொண்டவனா என்ன நான்?
அதானே.
சொல்லுங்கள்.
ஆ
நான் கூறும் கூற்றுவ சொல்லி நான் தசரதரை கொலை செய்வதோ? ஐயகோ, அப்பழி செயலுக்கு நான் ஆளாவதோ?
ஐயோ.
பழி செயலுக்கு நான் ஆளாவதோ என கண்முத்தி சிந்து நின்றார் மந்திரி சுமந்தரர்.
சரி.
உடனே ராமன், மந்திரியாரே, கவலையை விடுங்கள்.
மன்னவா, ஆ
நடப்பதை பாருங்க.
ஆமா, நடக்கிறது நன்மையாக நடக்கட்டும்.
அதாவது நடந்து முடிஞ்சதை பற்றி பேசாதுங்க.
ஆமா, நடந்ததை யோசிக்க கூடாது.
என் தம்பி பரதனுக்கு குரு வசிஷ்டர் சொற்படி முடிசூட்டி வையுங்கள். அவனை அன்னை கைகையை சினந்து பேசாமல் இருக்க சொல்லுங்கள். எந்த பையனாவது சொல்லுவானா ஐயா?
ஆ
தாயார் அவன் பேசிடப்படாது, நீங்க தான் அதை பார்த்துக்கிடணும்.
ஆமா ஆமா, அவங்களுக்கு அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
என் மூன்று அன்னைமார்களையும் நான் கேட்டதாக சொல்லுங்கள்.
ஆ
ஆகட்டும் என்ற மந்திரி சீதையின் முகத்தை பார்த்தார்.
ஆ
உடனே சீதையானவள் அழுது அழுது சொல்லுகிறாள்.
எப்படி அழுது அழுது சொல்லுகின்றாள்?
நெஞ்சம் கலங்கி என்ன சொன்னால் தெரியுமா?
என்ன சொன்னாள்?
எனது மாமனார்க்கும் மாமியார்க்கும் வணக்கத்தை கூறிடுங்கள். மாமனார்க்கும் மாமியார்க்கும் வணக்கத்தை கூறிடுங்கள். மைனாக்கள் கிளிகளையும் மனம் வந்து பார்க்க சொல்லும்.
மை
மைனாக்கள் கிளிகளையும் மனம் வந்து பார்க்க சொல்லும்.
மைனாக்கள் கிளிகளையும் மகன் வந்து பார்க்க சொல்லும்.
மனம் வந்து பார்க்க சொல்லும். என் மாமனாருக்கும் மாமியாருக்கும் வணக்கத்தை கூறிவிடுங்கள்.
ஆமா, வணக்கத்தை கூறுங்க.
என் தங்கைமாரிடம் நான் காட்டுக்கு அனுப்புனதுக்கு பிறகு மாம மாமியாருக்கு வணக்கத்தை சொல்ல சொல்றான்.
ஆ
இந்த காலத்து இந்த காலத்து ஒரு மருமகள் இப்படி சொல்லுவாளா ஐயா?
ஆமா, நம்மளே கா சொல்லுவாளா?
இப்படி சொல்லணும். அதுக்காகத்தான் ராமன் வாழ்ந்து காட்டி இருக்கிறார்.
ஆமா, சொல்லுவா.
ராமாயண நூலே அதுதான்.
ஆமா,
அதுபடி மக்கள் வாழணுங்கிறது தான்.
அப்படி யாரு வாழுவா?
வாழணும், வாழ்ந்தாகணும், அப்பதான் பெருமை.
ஆமா,
என் தங்கைமார்களிடம் நான் வளர்த்த மைனா கிளிகள் அன் அன்னம் மயில் புறா அனைத்தையும் கவனித்துக் கொள்ளும்படி சொல்லுங்கள்.
சரி.
கிளிகளை வளர்த்த கிளிகளை எல்லாம் நல்லா பார்த்துக்கிட சொல்லுங்கள்.
ஆமா ஆமா, கிளியெல்லாம் பட்டினி போட்டுறாதுங்க.
ஆமா, பார்த்தீங்களா?
நல்ல சாப்பாடு கொடுத்து நல்லா வளங்க.
கொடுக்கணும் ஐயா.
ஆமா.
சில வீடுகளில் பார்த்துருப்பீங்க, வீட்டுக்கு பின்பக்கத்தில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சிருக்கோம், ஒரு பாத்திரத்தில் நெல் வச்சிருக்கோம், இன்னொரு பாத்திரத்தில் கொஞ்சம் சோறு வச்சிருக்கோம், ஒரு பாத்திரத்தில் நமக்கு தேவைப்படாத பழங்களை எல்லாம் அப்படி வச்சிருப்பாங்க.
ஆ ஆ ஆ
எதுக்கு தெரியுமா?
அங்கனையா எதுக்கு?
காக்காய் குருவிகள் காக்கை வந்து சாப்பிடுவதற்காக.
ஆமா ஆமா.
உடனே மந்திரி லெக்குவனை பார்க்க, உடனே மந்திரி லெக்குவனை பா லெக்குவன் என்ன சொன்னான் தெரியுமா?
என்ன சொன்னான்?
பார்த்த உடனே சீறினான், முறை மாறினான்.
ஆ
மந்திரி, அண்ணன் கானகம் செல்ல வரம் கொடுத்த தந்தையும் மூன்றுலக முதல்வன் ராஜாராமன் அமரப்போகும் ஆசனத்திலே அமரப்போகும் பரதனை என் எதிரிகள் என்று கூறி விடுங்கள், என் எதிரிகள் என்று சொல்வதாக சொன்னான்.
ஆ ஆ ஆமா.
பிறகு எல்லோருடன் விடைபெற்ற மந்திரி சுமந்தர் அயோத்தி மாநகரடைந்தார்.
என்ன?
கண்ணீர் மல்க தசரதிடத்திலே வந்தார். மன்னா, மன்னாதி மன்னவா, ராமனும் சீதையும் லக்குவனும் கானகத்திற்கு சென்று விட்டார்கள், கானகத்திற்கு சென்று விட்டார்கள் என்று தசரதரிடத்திலே சொன்ன உடனே தசரதர், ராமா, என் கண்மணி ராமா, அலறினான் தசரதன், ஆவியும் பிரிந்ததையா, ஆவியும் பிரிந்ததையா.
உடனே ராமா,
ராமன் மீது கொண்ட பேரன்பால் பிரிவனும் துயரை தாங்க முடியாத தசரதன் அவனுடைய உயிர் பிரிந்தது.
ஆ. ஐயோ,
உயிர் பரமபதம் அடைந்தது.
ஆ,
அவருடைய மனைவியர் அழுததை என்ன சொல்ல, மூன்று பெண்களும் வந்து அழுது புலம்புகிறார்கள்.
எப்படி சொல்ல? ஏ அப்பா,
ஐயோ சுவாமி, எங்களை விட்டு நீங்கள் போய்விட்டீர்களா?
ஐயா இறைவா.
மண்ணுலக மண்ணுலக வாழ்வை விட்டு.